ஹலோ கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எனக்கு பார்த்தீங்கன்னா Worthless Ebility But O P body ரொமாங்கால eighty three eighty four chapter பார்க்க போகிறோம். கடைக்குள்ள பட்டு பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பில்லை கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க, நெக்ஸ்ட் டைம் மிஸ் பண்ணாமல் கடைக்குள்ள பண்ணுமா. அடுத்த ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா போன சாப்டர் தான் ஆரம்பிக்கிறாங்க. போன சாப்டரில் பார்த்தீங்கன்னா நம்ம கடின் வந்து மிகப்பெரிய பாய்சன் அட்டாக் மாதிரி பார்த்தீங்கன்னா லூஃபன் மேலே பயன்படுத்தியிருப்பான். லூஃபன் அங்கே அது எதுவுமே ஆகாமல் வெளியே வந்துருப்பா பாருங்க. கடின் பற்றி ஷாக்காக இருப்பான். எப்படி என் உயிரோடு இருக்க ஒன்றும் சாவலியான்னு சொல்லிட்டு பார்த்துன்னு இருப்பான். அதுலேருந்து தான் ஆரம்பிக்கிறாங்க. இங்கே கட் பண்ணி நம்ம வாஞ்சியை காமிக்கிறாங்க. வாஞ்சி பார்த்தீங்கன்னா லூஃபன் எப்படி ஹீல் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம வாஞ்சி எப்படின்னா அவனோட வெப்பன் எடுத்துன்னு லூஃபன் பின்னாடி அட்டாக் பண்ணிட்டு போகிறான் பாருங்க. நம்ம வாஞ்சி பின்னாடி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஃபயர் பால் அட்டாக் மாதிரி வந்து பாருங்க. வாஞ்சி ஒரு சென்ஸ் பண்ணிடுற நம்ம பின்னாடி வந்துன்னு சொல்லிட்டு லூஃபன் பார்க்குறான். என்னடா இது, நான் தான் இந்த ஃபயர் யூசர்னு நினச்சினுங்கிறேன், ஆனால் இன்னொருத்த ஃபயர் யூசர் இருக்கான்னு சொல்லிட்டு லூஃபன் பார்த்தீங்கன்னா ஷாக்காக பார்த்துனுங்கிறான். யார் அது என்ன அட்டாக் பண்ணு சொல்லி நம்ம வாஞ்சி பார்த்தீங்கன்னா பின்னாடி திரும்பி பார்த்துருப்பா பாருங்க. ஒரு ஃபயர் பால்னு சொல்லியிருப்பார். பார்த்தீங்கன்னா ஃபயர் பாலில் ஒரு வெப்பன் மூலமாக நம்ம வாஞ்சி அட்டாக் பண்ணியிருப்போம். அட்டாக் பண்ணிட்டு வேறு எல்லாம் அண்டர் தான். ஹைப்ரிட் லூஃபன் நான் கரெக்டான டைமுக்கு வந்துட்டேன்ல, உங்களுக்கு வேறு என்ன ஹெல்ப் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அண்டரை கேட்டிருப்போம். அண்டர் யாருன்னு கேட்டிங்கன்னா அந்த ஸ்னோ நேஷனில் சேர்ந்தவனா. அது மட்டும் இல்லாமல் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு பி லெவலில் இருக்கிற ஒரு ஃப்ளேம் வாரியர்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்ககிட்ட பாயிண்ட்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எயிட்டி தௌசண்ட்க்கு மேலே இருக்குது. நம்ம அண்டர் கேட்குறான், லூஃபன் நான் கரெக்டான டைமுக்கு வந்துட்டேன், ஏன் மூணு பேருக்கு சேர்ந்து ஒருத்தனை ஃபைட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு நம்ம அண்டர் பார்த்தீங்கன்னா கேட்டுருக்கிறான். நம்ம லூஃபன் பார்த்தீங்கன்னா ரொம்ப thanks under, என்னை ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரொம்ப thanks சொல்லிட்டு நம்ம லூஃபன்னு சொல்கிறோம். பிரதர் லூஃபன், அந்த லேடி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அண்டர் சொல்கிறோம். ஆமாப்பா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க, எனக்கே டப் கொடுத்தாங்க சொல்லிட்டு நம்ம லூஃபன் பார்த்தீங்கன்னா பேசினுக்கிறாங்க. நம்ம வாங்கிச்சு காமிக்கிறாங்க. நம்ம வாஞ்சிக்கு தான் பார்த்தீங்கன்னா லேடி லேடின்றாங்க. நம்ம வாங்கிச்சுக்கும் செம்ம காண்டாகுது. எல்லாரும் சும்மா சும்மா என்னைய பற்றி பேசினுக்கிறீங்களா, அவங்க கொல்ல முற மாட்டேன்னு சொல்லிட்டு அவனும் காண்டாகிற பாருங்க. லூஃபன் எங்கள் கவலைப்படாதீங்க, அந்த ஸ்னேகம் பண்ணி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம அண்டர் சொல்ல பாருங்க. லூஃபனுக்கு என்ன பேசணும்னு தெரியாமல் ஒரு மாதிரி சிரிச்சுன்னுக்கிறான் பாருங்க. எங்கே கட் பண்ணி நம்ம வாங்கிச்சிட்ட காமிக்கிறாங்க. நீ உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என்னைய சிரித்து சிரித்து கலாய்ச்சி பேசின்னு இருப்பீங்க, உங்களுக்கு சும்மா வர மாட்டேன்டா, உங்களுக்கு கொல்ல வர மாட்டேன்னு சொல்லிட்டு நம்ம வாங்கிச்சு பார்த்தீங்கன்னா அவனை ஒரு பீஸ்ட் ஃபார்மில் இருக்கிறான் பாருங்க. பீஸ்ட் ஃபார்ம்னா வேறு ஒன்றும் இல்லை, கியர் ஃபார்ம் இருக்கிறான். நம்ம வாங்கிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொல்லாம வர மாட்டேன்னு சொல்லிட்டு அவன் வெப்பன் மூலமாக அட்டாக் பண்ணிட்டு போகிற பாருங்க. நம்ம அண்டர் மேலே தான் அட்டாக் பண்ணுறான். அண்டர் பார்த்தீங்கன்னா பிளாக் பண்ணிடுறான். லூஃபன் நான் இவரை பார்த்துக்கிறேன், நீங்கள் போய் உங்களை சேஃப்டி பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அண்டர் சொல்கிறான் பாருங்க. அண்டர் பார்த்தீங்கன்னா அந்த பியர் அப்படின்னு நம்ம வாங்கிச்சு கூட ஃபைட் பண்ணிட்டு அவனோட ஃபயர் ஃபிளிம் மூலமாக அட்டாக் பண்ணுறான் பாருங்க. நான் என்னாச்சும் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம லூஃபன் வச்சுருக்கிற டைமில் யார் இன்னும் ஏதோ அட்டாக் பண்ணுற மாதிரி இருக்குது. யார் அது என்ன அட்டாக் பண்ணுன்னு சொல்லிட்டு நம்ம லூஃபனை பார்க்குறான் பாருங்க. வேறு யாரும் இல்லை, நம்ம கரீனார் மட்டும் இல்லாமல் ஜின்னியாங்கிறான். ஜின்னியாங்க பார்த்தீங்கன்னா அவன் ஜஸ்ட் மிஸ்டில் தப்பிச்சுட்டான்னு சொல்லிட்டு சொல்கிறான் பாருங்க. டே மாதம் மாதம் நிற்காம நீ போய் ஃபைட் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கரீனை சொல்லிட்டு நம்ம ஜின்னியாவுக்கு ஒரு மாதிரி ஆகுது. நம்ம கரீனு பார்த்தீங்கன்னா அவன் ஒரு பாய்சன் அட்டாக் மூலமாக நம்ம லூஃபன் அட்டாக் பண்ணுறான் பாருங்க.
முன்னாடி இருந்துருவாரு ரெண்டு மடங்கு பவர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம ஜீசன் மேலே அட்டாக் பண்ணுற பாருங்க. ஜீசன் பார்த்தீங்கன்னா டாச் பண்ணிடுறான். டாச் பண்ண சொல்லிட்டு லூஃபன் நினைக்கிற டைமில் பார்த்தீங்கன்னா பின்னாடியே மிகப்பெரிய ஸ்னேக் வரும் பாருங்க. லூஃபன் பார்க்குற என்ன ரெண்டு ஸ்னேக் இருக்கா, இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்னேக்கராக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம லூஃபன் ஷாக் ஆகிற பாருங்க. ரெண்டு ஸ்னேக் இருக்கா பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவன் ஸ்வார் மூலமாக பவர் கெயின் பண்ணிக்கின்னு ரெண்டு ஸ்லாஷ் பண்ணுற பாருங்க. அந்த ஸ்னேக் பார்த்தீங்கன்னா ரெண்டு துண்டை போட்டு ஜீசன் எங்கேருந்து நம்ம கிளம்பினா எங்கேருந்து மேலே போகணும்னு சொல்லிட்டு நம்ம லூஃபன் சொல்கிறான் பாருங்க. ஜீசன் பார்த்தீங்கன்னா மேலே போகிறான். நம்ம கடின்னு பார்க்குறான், நேரம் ஸ்னேக் கொண்டுட்டீங்கன்னு நினச்சினுக்கிறீங்களா, ஆனால் ஸ்னேக் ஒன்றும் சாவலடா, என்னோட ஸ்னேக் பார்த்தீங்கன்னா இமோட்டல், அது மட்டும் இல்லாமல் இனிமேல் என்னோட ஆட்டத்தை பாருங்கன்னு சொல்லிட்டு ரிசர்ச் ஆச்சுன்னு சொல்லிட்டு நம்ம கடைன்னு சொல்கிற பாருங்க. அந்த ஸ்னேக் பார்த்தீங்கன்னா அப்படியே ரீஜெனரேட்டிங் ஆகுது. நம்ம லூஃபன் பார்த்து ஷாக் ஆகுறேன், என்ன இந்த ஸ்னேக் இமோட்டல்னு சொல்லிட்டு பார்த்துனுக்குறான். ஓ இமோட்டலா பரவாயில்லன்னு சொல்லிட்டு லூஃபன் பார்த்தீங்கன்னா ஸ்வார் மூலமாக பவர் கெயின் பண்ணிக்கிறான் பாருங்க. ஜீசன் உன்னோட டிசாஸ்டர் ஃபார்ம் யூஸ் பண்ணி சொல்லிட்டு நம்ம லூஃபன் சொன்னால் நம்ம ஜீசன் பார்த்தீங்கன்னா டிசாஸ்டர் ஃபார்மில் அந்த லாவா ஃப்ரேம் இருக்கு இல்லையா, அந்த ஃபயர் மூலமாக அந்த ஸ்னேக் அடிக்கிறா பாருங்க. ஸ்னேக் அப்படியே எரிஞ்சு சாம்பல் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் லூஃபன் அட்டாக் பண்ணுற பாருங்க. அந்த ஸ்னேக் ரெண்டு துண்டா போகுது. நான் அந்த ஸ்னேக் பார்த்தீங்கன்னா நம்ம கடினை அப்படியே சேவ் பண்ணுகிறது பாருங்க, ப்ரொடெக்ட் பண்ணுகிறது. நம்ம கடின்னு பார்த்தீங்கன்னா ஜின்னி என்ன பண்ணு சொல்லிட்டு சொல்கிறான் பாருங்க. நம்ம ஜின்னு பார்த்தீங்கன்னா அவன் அட்டாக் பண்ண மாதிரி பார்த்தீங்கன்னா அவனை போ அண்டாரு இல்லையா, டீமன் எனர்ஜி கன்வெர்ட் பண்ணி நம்ம ஜின்னு அட்டாக் பண்ணுற பாருங்க. இந்த அட்டாக் யார் மேலே படுதோ அவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரத்துக்கு பேரலைஸ் ஆயிடுவாங்க. அவங்களால சுத்தமாக எதுவுமே நகர முடியாது, எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் லூஃபன் உனக்காக நான் அட்டாக் ஃபேஷியலாக பண்ண சொல்லி நம்ம ஜின்னு பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணுறான் பாருங்க. யாரும் பார்த்தீங்கன்னா நம்ம ஜீசன் மேலே தான் அட்டாக் பண்ணுறோம். நம்ம லூஃபன் பார்த்தீங்கன்னா என்ன என்னையும் அட்டாக் பண்ண வரையான்னு சொல்லிட்டு அவன் பார்த்தீங்கன்னா தண்டர் எனர்ஜி மாதிரி, அதை பார்த்தீங்கன்னா தண்டர் எனர்ஜி பால் மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம லூஃபன் பார்த்தீங்கன்னா கெயின் பண்ணுற பாருங்க. ஜின்னி ஒரு ஷாக்கு, டேய் இந்த மாதிரி மேஜிக் இது ஹை லெவல் மேஜிக்கடா, உன்னால் இப்போ இது பயன்படுத்த முடியுது, நீ அவன்டா அது தண்டர் டிராகன் பின்னாடி இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லி நம்ம ஜின்னு பார்த்தீங்கன்னா ஷாக்காக பார்த்துனுக்குறான். நம்ம கடின் ஜின்னியால் சுத்தமாக முடியல, ஒரு மாதிரி ஆயிடுறானுங்க. அந்த ஸ்னேக் இருக்கு இல்லையா, அது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கருகுன நிலைமையில ஆயிடுது. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பவர் மூலமாக அந்த தண்டர் மேஜிக் இருக்குல்ல, அது பார்த்தீங்கன்னா பிளாக் பண்ணி வச்சுருக்கிறான். நம்ம ஜின்னு சொல்கிறோம் இந்த மாதிரி பண்ணார கடின் இங்கேருந்து வா, நம்ம கிளம்பினா இங்கேருந்து நீங்கள் செத்துரு வரான்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இருந்தாலும் நம்ம கடின் நம்ம இருந்தோம், நீ இங்கிருந்து ஃபஸ்ட்டு தப்பிச்சு போகிறா, இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு முடிவு எடுத்துட்டோம், லூஃபனை கொல்லணும்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டோம், தப்பான முடிவு எடுத்துட்டோம்டா, இங்கே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எவனா ரெண்டு பேர் இல்லை ஒருத்தர் செத்தே ஆகணும்டா, நீ எங்கிருந்து தப்பிச்சு போகிற, நீயாச்சும் தப்பிச்சு போகிறான்னு சொல்லிட்டு நம்ம கடின்னு சொல்கிறான். ஸ்னேக்லேருந்து தப்பிச்சு போயிடறான்னு சொல்லிட்டு கடின்னு சொல்கிறான். அந்த ஸ்னேக்கே பார்த்தீங்கன்னா செத்த நிலைமையில இருக்குது. நம்ம ஜின்னு பார்த்தீங்கன்னா உன்னை ஹெல்ப் பண்ணிட்டு வரேன்டா சொல்லிட்டு சொல்கிறான். இருந்தாலும் கரின்னு வேணாண்டா இங்கேருந்து போயிடறான்னு சொல்கிறான். நம்ம ஜின்னு பார்த்தீங்கன்னா அவனோட பவர் மூலமாக நம்ம கரீனுக்கு எவ்வளோ முடியுதோ அவ்வளோ ஹீலிங் பண்ணுறவனுக்கு ஹீலிங் பண்ணுறான். நம்ம கரீன்னு சொல்கிறான் இங்கிட்ட போயிடுறா கண்டிப்பாக நான் செத்துருவான்னு சொல்லிட்டு சொல்கிறான். இருந்தாலும் நம்ம ஜின்னு கேட்காம இருக்கிறான் பாருங்க. டக்குன்னு அந்த டென்னர் பார்த்தீங்கன்னா நம்ம ஜின் மேலே அட்டாக் பண்ணி ஜின்னு பார்த்தீங்கன்னா அப்படி எரிஞ்சு சாம்பல் ஆயிடுறான். நம்ம லூஃபன் வந்து ஜின்னியை கில் பண்ணிட்டுனால அது பார்த்தீங்கன்னா ஜின்னு ஒரு பஞ்சுன்னா லூஃபனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுது. லூஃபன் ஒரு மாதிரி ஃபீல் ஆகுறேன். ஏன்னா எப்படி இருந்தாலும் ஒரு ஹியூமன் தான் கில் பண்ணியிருக்கான், அதனால தான் பார்த்தீங்கன்னா லூஃபன் ஃபீல் பண்ணுறான். ஃபர்ஸ்ட் இவங்க என்ன அட்டாக் பண்ணுறதுக்கு என்ன கில் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணாங்க, அதனால பார்த்தீங்கன்னா இவங்க கில் பண்ணியிருக்கேன், இது எந்த தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு லூஃபன் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன் அவனு. அது மட்டும் இல்லாமல் ஒருத்தனை கொண்டுட்டோம், இதுக்கு மேலே இங்கே இருக்க வேணான்னு சொல்லிட்டு நம்ம லூஃபனை பார்த்தீங்கன்னா அங்கிட்டு கிளம்பிடுறான். வேறு ஒரு இடத்துக்கு போகிறான், மிஷின் தேடி போகிறான் பாருங்க. ஜீசன் நம்ம இங்கேருந்து கிளம்பினா நம்மளுக்கு நெக்ஸ்ட் வேறு மிஷின் இருக்குன்னு சொல்லிட்டு லூஃபன் சொல்கிற பாருங்க. ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. நம்ம ஜீசன் அங்கேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ஃபைல் மூலமாக அப்படியே வச்சுன்னுக்கிற பாருங்க. ஏன்னா ஏன்னா அப்படியே கிளம்பிட்டு லூஃபனுக்கு மனசு இல்லைன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா எச்சி ஊற்றுறான். அந்த ஸ்னேக்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் எரிஞ்சு நார்மலாக இருக்குது. பார்த்தீங்கன்னா வெறும் போன் மட்டும் தான் இருக்குது. லூஃபனும் பார்க்குற டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சென்ஸ் ஆகுது. ஏன்னா அங்கே ஜின்னி கில் பண்ணுற ஆரம்பிச்சுட்டு ஸ்னேக்கு கில் பண்ணுறல அவனுக்கு பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ஸ் அப்படியே இன்க்ரீஸ் ஆகுது. லூஃபன் ஃபீல் பண்ணுறான், எப்படி இருந்தாலும் நம்ம ஒரு ஹியூமனை கொண்டு இருக்கோம், இது பார்த்தீங்கன்னா வெளியே தெரிஞ்சிச்சுன்னா நம்மளுக்கு இப்போ இங்கே பெரிய பிரச்சனை. ஆனால் அந்த லூ டீச்சர் என்ன சொல்லியிருப்பாரு, எவன் கொன்னாலும் பரவாயில்ல உங்களுக்கு பாயிண்ட்ஸ் கெயின் பண்ணணும், நீங்கள் ஒருத்தனுக்கு கொன்று இருக்குன்னா அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மாஸ்டர் கொன்று இருக்கணும்னு சொல்லிட்டு சொன்னார். அது பார்த்தீங்கன்னா நம்ம ஹியூமனை கொண்டு நம்ம பாயிண்ட்ஸ் எடுத்துருக்கு. இது பார்த்தீங்கன்னா ரூல்ஸ் அகேன்ஸ்டாக இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம லூஃபன்னு சொல்கிறான். பிரதர் லூஃபன் எங்கே போகிறீங்க, கொஞ்ச நேரம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாய்ஸுக்கு சொல்லிட்டு பாருங்க. யார் அதுன்னு சொல்லிட்டு நம்ம லூஃபன் பார்த்தீங்கன்னா பின்னாடி கீழே திரும்பி பார்க்கணும் பாருங்க. கீழே பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பிளாஸ்ட் மாதிரி நடக்குது. அந்த பிளாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கி தான் முடியாத நிலைமையில இருக்கிறோம். ஒரு நிலைமையில இருக்கிற பாருங்க. நம்ம அண்டர் பார்த்தீங்கன்னா எங்கே போகிற கிட்ட வான்னு சொல்லிட்டு ஒரு வெப்பன் மூலமாக அடிக்கிட்டு வராம பாருங்க. நம்ம வாங்கி ப்ளீஸ் என்னை விட்டுன்னு சொல்லிட்டு கெஞ்சுறா. இருந்தாலும் நம்ம அண்டர் யாருன்னா கேட்கும்போது நம்ம வாங்கி போட்டு அடிக்கிறான் பாருங்க. ஒரு அடியில் பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கி அந்த இடத்துல செத்துடுறான். நம்ம வாங்கி பார்த்தீங்கன்னா அப்படியே பீஸ்ட் ஃபேமிலேருந்து ஹியூமன் ஃபேமிலி ஆகிறா பாருங்க. நம்ம அந்தர் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே இவன் என்ன பண்ணான்னு சொல்லி நீங்களே முடிவு பண்ணிங்கன்னு சொல்லிட்டு அவளை தூக்கி போடுறான் பாருங்க. நம்ம லூஃபன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் என்னடா கில்லுறான்னு சொல்லிட்டு போ அண்ட் ஆர் மூலமாக பவர் கெயின் பண்ணுறான் பாருங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் மூணு பேரும் நான் கில் பண்ணியிருக்கேன் ஹியூமன் சார் மட்டும் இல்லாமல் இவன் ஒரு நேஷன் ஒரு ரெஸ்பெக்டேட்டிவ் ஒரு வாரியர் வேறு. பின்னாடி என்ன எனக்கு என்ன பிரச்சனை வருவான்னு சொல்லிட்டு லூஃபன் வச்சுருக்கிறான். வந்தால் பார்த்துனான்னு சொல்லிட்டு அவள் போ அண்ட் ஆர் மூலமாக அட்டாக் பண்ணுறா பாருங்க. நம்ம வாஞ்சு வாஞ்சு அந்த இடத்துல சாம்பல் ஆயிடுறா. இங்கே கட் பண்ணி நான் மன்னர் காமிக்கிறாங்க. அந்த பார்த்தீங்கன்னா லூஃபன் கிட்ட பேசினா வர பாருங்க. நான் விஜய் ஒரு மாதிரி அப்படியே உருமுறா பாருங்க. நம்ம அண்டர் பயந்துறான். இல்லை உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு அவனும் பயந்துங்க சொல்ல பாருங்க. லூஃபன் பார்த்தீங்கன்னா ரொம்ப thanks வந்தேன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். நம்ம அண்டர் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பரவாயில்ல பிரதர் லூஃபன், இங்கே பார்த்தீங்கன்னா நான் சும்மா தான் இந்த சைடு வந்தேன், நீங்கள் எதுவும் பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன், அதனால உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு வரணும்னு சொல்லிட்டு அண்டர் சொல்கிறா பாருங்க. அது மட்டும் இல்லாமல் வேறு விஷயத்துக்கு கூட இங்கே வந்தேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வில்லத்தனமாக சொல்கிறா பாருங்க. டக்குன்னு அவனுக்கு வயிற்றில் இருந்து சோனு கேட்குது என்னன்னா நான் மண்டருக்கு சீசனுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பசி இருக்குது, நான் சொன்னேன் இல்லையா ஒரு விஷயத்துக்கு வந்தேன்னு சொல்லிட்டு, அது பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட என்ன ஃபுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கு தான் வந்தேன்னு சொல்லிட்டு நம்ம அந்தர் பார்த்தீங்கன்னா சொல்கிறேன் பாருங்க. கிரிக்கெட் பண்ணி நான் சில்ல பார்த்தீங்கன்னா நம்ம லூஃபன் மட்டும் இல்லாமல் மந்தர் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுக்கிறாங்க. நம்ம மந்தர் பார்த்தீங்கன்னா புலம்பினுக்கிறோம். இந்த ரெண்டு சிக்கன் பீஸ் வாங்குறதுக்கு நான் கிட்டத்தட்ட ஃபைவ் தௌசண்ட் பாயிண்ட்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அந்தர் பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணுங்கிறோம். அது மட்டும் இல்லாமல் லூஃபனை ஸ்கேன் பண்ணி பார்க்குற பாருங்க. லூஃபன் அந்த பாயிண்ட்ஸ் வர மாதிரிலாம் ஃபஸ்ட் ரேங்கில் இருக்கிற பார்த்து ஷாக் ஆகிறோம். நம்ம லூஃபன் பார்த்தீங்கன்னா அண்டர் ஸ்கேன் பண்ணி பார்க்குற பாருங்க. அண்டர் பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ரேங்கில் இருக்க. அது மட்டும் இல்லாமல் லூஃபன் கீழே பார்க்குறேன் இவனுக்கு என்ன மிஷின் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நைன் ரயில் டீமன் சொல்லிட்டு ஒரு மிஷின் இருக்குது பாருங்க. இது என்ன ரயில் லைன் டீமன் சொல்லிட்டு லூஃபன் கேட்டுங்கிறான். நான் demon of the nine nine முடிச்சிட்டிங்களான்னு சொல்லிட்டு நம்ம அண்டர் கேட்குறேன் பாருங்க. நம்ம லூஃபன் பார்த்தீங்கன்னா முடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு சொல்கிறான். அப்போ என்னால் தான் உங்களுக்கு கீழே பாயிண்ட்ஸ் இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம அண்டர் பார்த்தீங்கன்னா ஷாக்காக பார்த்துட்டுங்கிறான். அறிவு இது என்ன நைன் நைன் டீமன் சொல்லிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம லூஃபன் கேட்குற பாருங்க. நம்ம அண்டர் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா demon of the nine nine அப்படின்னா அந்த டார்க் டவர் மாதிரி தான். இது பார்த்தீங்கன்னா வேறு ஒரு டார்க் டவர். நம்ம அண்டர் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளனேஷன் மாதிரி. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஃபுல்லாகவே ஸ்பைடர் தான் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறான். நம்ம லூட்டு அது பண்ணி லூ இருக்கா இல்லையா, அவனும் சொல்லியிருப்பான், நீங்கள் எந்த போர்ட்டலில் நின்னாலும் ஒரே இடத்துக்கு தான் உங்களை டிரான்ஸ்லேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டு பாரு. எங்கன்னா அந்த டீமன் ஸ்பைடர் இடத்துக்கு தான் உங்களை டெலிபோர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பான் இல்லையா, அதே தான் அண்டரும் சொல்கிறான். சரி தான் அந்த ரிலே முடிச்சிட்டான்னு சொல்லிட்டு நம்ம லூஃபன் கேட்குறான் பாருங்க. நம்ம அண்டர் ஒரு மாதிரி இருக்க பாருங்க, என்ன முடியலன்னு சொல்லிட்டு கேட்குறான். உன்னொரு பவர் அவர் முச்சிட்டு போயிடறான்னு சொல்லிட்டு நம்ம லூஃபன் பார்த்தீங்கன்னு சொல்கிறான் பாருங்க. நம்ம அண்டர் பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கான டீமன்ஸ்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அங்கேருந்து நான் தப்பிச்சு வந்தது மிகப்பெரிய விஷயம் அப்படின்னா ஓவர் பவராக இருக்குது எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அண்டர் சொல்கிறான். எல்லாம் அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம லூஃபன் நேச்சனுக்கு டைமில் நம்ம அண்டர் பார்த்தீங்கன்னா சும்மா தான் நம்ம ஜீசன் பார்க்குறான் பாருங்க. ஜீசன் டக்குன்னு என்னொரு ஃபுட்டுக்கு ஆசைப்படுறேன், ஒன்று சும்மா ஒரு மட்டும் உன்னை கில் பண்ணுவேன்னு சொல்லிட்டு சொல்கிறான் பாருங்க. நம்ம அண்டருக்கு ஒரு மாதிரி இல்லை, நான் உங்கள் ஃபுட்டுக்காக நான் உங்களை பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தீங்கன்னா அண்டர் சொல்கிறான் பாருங்க. இங்கே கட் பண்ணி நம்ம லூஃபன் காமிக்கிறாங்க. லூஃபன் பார்த்தீங்கன்னா அண்டர் அங்கே ஏழை மாஸ்டர் இருக்குன்னு சொல்லிட்டு உன்னால் சொல்ல முடியுமான்னு சொல்லிட்டு கேட்குறான் பாருங்க. அங்கே ஏழை மாஸ்டர் இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது லூஃபன். அங்கே பார்த்தீங்கன்னா நூற்றில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு தான் அப்படி கொண்டு இருப்பேன். ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன்டேஜ் தான் அங்கே இருக்க மாஸ்டர் தான் கில் பண்ணியிருப்பேன். அதுக்கு மேலே என்னால் சுத்தமாக முடியல, நானே அங்கே செத்துருப்பேன்னு சொல்லிட்டு நம்ம அண்டர் பார்த்தீங்கன்னா சொல்கிறான். சரி அண்டர் எங்கன்னு நம்ம கிளம்புனான்னு சொல்லிட்டு லூஃபனுக்கு சொல்கிறா பாருங்க. எங்கே கிளம்புனா சொல்லிட்டு அண்டருக்கு ஒன்றுமே புரியல. அதான் பண்ணி சொன்னி அந்த ஸ்பைடர் டார்க் டவர் அங்கே போனாமான்னு சொல்லிட்டு நம்ம லூஃபன் பார்த்தீங்கன்னா சொல்கிற பாருங்க. அண்டர் ஷாக் ஆகிறான். சரி ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம அண்டர் பார்த்தீங்கன்னா என்ன அங்கே கிளம்பிடுறாங்க. அது பார்த்தீங்கன்னா டார்க் டவர் கிளம்பிடுறாங்க. நம்ம அண்டர் பார்த்தீங்கன்னா பிரதர் லூஃபன் உங்களை நம்ம தான் வந்திருக்கேன், நான் அப்படியே கை ஊற்றுற மாட்டீங்களா சொல்லிட்டு நம்ம அண்டர் பார்த்தீங்கன்னா சொல்கிறான் பாருங்க. லூஃபன் பார்த்தீங்கன்னா கை விட்டுற மாட்டேன்ப்பா, என்ன நம்புப்பா, நம்ம கூட பார்த்தீங்கன்னா ட்ராகன் இருக்குது, அது மட்டும் நான் நான் இருக்கேன்ப்பா, உன்னை கை விட்டுற மாட்டேன்னு சொல்லிட்டு நம்ம லூஃபன் பார்த்தீங்கன்னா சொல்கிறான். ஒரு வழியாக நம்ம அந்த இடத்துக்கு வந்துட்டோமா, அந்த டார்க் டவருக்கு வந்துட்டோமா சொல்லிட்டு லூஃபன் பார்த்தீங்கன்னா சொல்கிற பாருங்க. என்னென்னா முன்ன பார்த்தீங்கன்னா இது பண்ணி ஒரு வித்தியாசமாக டார்க் டவர் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான மாஸ்டர்னா பார்த்தீங்கன்னா எயிட்டீன் லெவல் மாதிரி இருக்குது. லூஃபன் பார்த்தீங்கன்னா வார்னிங் வருது, இந்த இடத்துக்கு போவார் உங்களுக்கு சேவ் இல்லைன்னு சொல்லிட்டு வார்னிங் வரும். இந்த இருந்தாலும் லூஃபன் அந்த இடத்துக்கு போகிற பாருங்க. இந்த இடத்துல இந்த சாப்டர் முடியுது கைஸ். நம்ம நெக்ஸ்ட் சாப்டரில் பார்க்கலாம். பாய்.